வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோடைக்கால சிறப்பு ரயில்கள் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த ரயில்களும் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி தமிழ்நாட்டிற்கு ஒரு முக்கியமான ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆமாம், ராமநாதபுரத்தை மையமாக கொண்டு ராமநாதபுரத்திலிருந்து செகந்திராபாத் வரை இயங்கக்கூடிய அந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 07695 அப்படிங்கிற பேரில் ஒவ்வொரு புதன்கிழமையும் செகந்திராபாத்தில் இருந்து நைட்டு 9:10 மணிக்கு கிளம்பி மறுநாள் நைட்டு 11:45க்கு வந்து கொண்டிருந்த செகந்திராபாத் ராமநாதபுரம் எக்ஸ்பிரஸ் மே 1ஆம் தேதியில் இருந்து ஆரம்பித்து 9 புதன்கிழமைகளுக்கு, அதாவது ஜூன் மாதம் வரைக்கும் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பின் மூலமாக செகந்திராபாத்திலிருந்து ராமநாதபுரத்திற்கு டைரக்ட் ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி சென்னையில் இருந்து ராமநாதபுரத்திற்கும் ஒரு ரயிலானது கிடைக்கிறது. வாரம் ஒரு முறை புதன்கிழமை கிளம்பக்கூடிய ட்ரெயின் வியாழக்கிழமை இங்கே வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில் 3ஆம் தேதியில் இருந்து ஆரம்பித்து மே 3லேருந்து ஆரம்பித்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் 9 வாரங்களுக்கு காலையில் 9:10 மணிக்கு கிளம்ப வேண்டிய ட்ரெயின், 9:50க்கு கிளம்ப வேண்டிய ட்ரெயின் மறுநாள் மதியானம் 12:50 மணிக்கு சனிக்கிழமை செகந்திராபாத் போய் சேரும் வகையில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் சேவைகள் பகல் நேரத்தில் ராமநாதபுரத்திலிருந்து சென்னைக்கு ஒரு ரயில் இணைப்பாகவும் அமைகிறது. அதே மாதிரி நம்ம இங்கேருந்து ஹைதராபாத் போகிறதுக்கும் நல்ல ஒரு ரயிலாக இருக்கிறது. இந்த சேவையை மக்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு ரயில்வே நிர்வாகம் கேட்டுக்கொள்கிறது. அடிக்கடி இந்த சிறப்பு ரயில்கள் நீட்டிக்கப்பட்டு கொண்டிருப்பதன் காரணம் சிறப்பு கட்டணமாக அமைவதுதான். இதை நிரந்தரமாக்கிட்டால் ரொம்பவும் வசதியாக இருக்கும். ஏன்னா நிறைய மக்கள் ராமநாதபுரத்தில் இருந்து செகந்திராபாத் போகக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர இருக்கிறது. இந்த வீடியோ நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவர்களுக்கும் இந்த ரயில் டைம் டேபிள் அப்படிங்கிறது தெரியும். இது மாதிரி பல்வேறு ரயில்வே அப்டேட்டுகளுக்காக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கணும். அது வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.